Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் கிரேவி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ண போகிற கிரேவி சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவரோட ஸ்மெல்லே இல்லாமல் நீங்கள் இந்த கிரேவி செய்யும்போது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இன்னும் வேணும்னு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலில் ஆன்மீக தகவல்கள், விதவிதமான சட்னி வகைகள், கிரேவி இந்த மாதிரி வீடியோக்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். கிரேவி ரெடி பண்ண காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு சுடுதண்ணியில் கல்லுப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரையும் சேர்த்துட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஒரு 3 நிமிஷம் காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் காலிஃப்ளவரை இப்படி ஃப்ரை பண்ணும்போது காலிஃப்ளவரோட வாசமே இருக்காது. வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே கடாயில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சின்ன துண்டு இஞ்சி, 6 பல்லு பூண்டு, 2 கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஏலக்காயும் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் 2, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 6 முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். அப்போ தான் கிரேவியோட டேஸ்ட் கிடைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா தக்காளி வெந்து வர்ற அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு எடுத்துகிட்டு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் கசகசா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ரோஜா இதழ்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். உடனே தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 2.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமே மசாலா பச்சை வாசனம் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மசாலாவோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து டேஸ்ட் கிடைக்கும். ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வைங்க. கொதித்து வந்ததுமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதம் சப்பாத்திக்கு மட்டும் இல்லாமல் இந்த கிரேவியை இட்லி, தோசை, ஆப்பத்துக்கும் கூட செஞ்சு சாப்பிட்லாம். 10 நிமிஷம் நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு கிரேவி கிடச்சிரும். கடைசியாக கொத்தமல்லி இலைகளை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சுவையான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி. உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிரேவியை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். மாற்றினதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் நம்மளுக்கு யாருக்கெல்லாம் சூடான சாதத்தை அதில் பிசைஞ்சு சாப்பிடணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.